விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தற்போது நமது அரங்கத்திற்கு ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் வந்திருக்கிறார். முதலில் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம்.
வணக்கம் குமரையா.
ஐயா, உங்களுடைய அமெரிக்க பயணம் எப்படி இருந்தது? இலக்கிய நிகழ்வுகள் எப்படி நடந்தேறின?
அமெரிக்காவில் இலக்கிய பயணத்தை நிகழ்த்திவிட்டு வந்தேன். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை விட அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள்தான் நல்ல தமிழை கேட்பதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இதிகாசங்களை, மேலான காப்பியங்களை, திருக்குறளை, பாரதியை, கண்ணதாசனை, பாவேந்தர் பாரதிதாசனை பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக பேசுவதற்கு ஒரு களம் அமைந்தது. எனவே அமெரிக்க மண்ணில் நிகழ்ந்த அந்த இலக்கிய பயணம் மனதுக்கு மிகவும் நிறைவாக இருந்தது. அந்த பயணத்தை முடித்துவிட்டு சமீபத்தில் தான் சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். இன்னும் அந்த பயண களைப்பு தீராத நிலையிலே தான் உங்களை நான் இப்பொழுது சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நடப்பு அரசியல் குறித்து சில கேள்விகள் உங்கள் முன்வைக்கிறோம் ஐயா. முதல் கேள்வி, வருகின்ற அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறது. அந்த மாநாட்டிற்கு ஜனநாயக சக்திகள் வரலாம் என்று தொல் திருமாவளவன் அழைப்பு கொடுத்திருக்கிறார். அதிமுகவை அழைத்திருக்கிறார், நடிகர் விஜயை அழைத்திருக்கிறார். மதவாத சக்திகளுக்கும் ஜாதிய சக்திகளுக்கும் இடமில்லை என்று சொல்கிறார். இந்த மாநாட்டுக்கு பின்னால் பல அரசியல் நோக்கங்கள் இருக்கின்றன என்று விமர்சனங்கள், கருத்துக்கள் உலா வருகின்றன. தங்களுடைய பார்வை என்ன ஐயா?
முதலில் ஒன்றை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். பொதுவாகவே தலித் அமைப்புகள் மகாத்மா காந்தியை முன்னிலைப்படுத்துவது கிடையாது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய மதுவிலக்கு மாநாட்டை நடத்துவதற்கு அக்டோபர் இரண்டு மகாத்மா காந்தி பிறந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுவே ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் மதுவிலக்கு வேண்டும் என்பதற்காகவே முழு அர்ப்பணிப்போடு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டென்றால் அது நேற்றைய காந்திய மக்கள் இயக்கமாக இருந்து இன்று காமராஜர் மக்கள் கட்சியாக மலர்ந்திருக்கிற நம்முடைய இயக்கம்தான். ஏனென்றால் நம்முடைய மிக முக்கியமான கோஷங்களாக, கொள்கைகளாக முன்னெடுத்து செல்வதே மதுவற்ற மாநிலம், ஊழலற்ற நிர்வாகம். இதுபோன்று இரண்டு பதாகைகளை சுமந்து கொண்டு இந்த மண்ணில் நடக்கக்கூடிய கட்சிகள் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் அதற்காக மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று காந்திய மக்கள் இயக்கமாக இருந்த நாம், அல்லது காமராஜர் மக்கள் கட்சியாக இப்பொழுது இருக்கின்ற நாம் மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று உரிமை கொண்டாட நான் விரும்பவில்லை. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேல் மதுவிலக்கு வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த மதுவிலக்கு வந்தாக வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியபடியே தான் இருக்கிறார். அதே போன்று வைகோ அவர்கள் மதுவிலக்கு வேண்டும் என்பதற்காக மெய்வருந்த தமிழ்நாடு முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு நிலைகளில் மதுவுக்கு எதிராக குரல் எழுந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நம்மை போல் இந்த மதுவிலக்கை மையமாக வைத்து அரசியல் நடத்தக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது என்பதை நான் கம்பீரத்தோடு முழங்க முடியும். ரெண்டாயிரத்து ஒன்பது அக்டோபர் இரண்டு மகாத்மா காந்தி பிறந்த நாள் அன்று நம்முடைய காந்திய மக்கள் இயக்கம் உருவானது. ஆக ரெண்டாயிரத்து ஒன்பதில் உருவான பின்பு ரெண்டாயிரத்து பத்து தொடங்கி ரெண்டாயிரத்து பதினாறு வரை இடைப்பட்ட ஆறு ஆண்டுகள் இதே வேலையாக நம்முடைய இயக்க நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் நம்முடைய சக்திக்கு உட்பட்ட வகையில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நாம் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி இருக்கிறோம். சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்திற்கு எதிரே இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண் மக்கள் திரளாக கூடி காந்திய மக்கள் இயக்கத்தின் சார்பில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். ஏறக்குறைய தமிழகத்தின் முக்கியமான நகரங்கள் அனைத்திலும் இந்த மதுவுக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ந்து நடந்திருக்கின்றன. ஆனால் எதன் காரணமாகவோ ஊடகங்கள் நம் பக்கம் திரும்பி இதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. ஊடகங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வராத நிலையில் நம்முடைய செயற்பாடுகள் பெரிதாக மக்களிடம் சென்று சேரவில்லை. ஆனால் அது குறித்து நாம் கவலைப்படவில்லை. நம்மால் இயன்ற அளவுக்கு இந்த அரசின் கவனத்தை திருப்புவதற்கு தொடர்ந்து நாம் இதை முன்னெடுத்து முழங்கிக் கொண்டே இருந்தோம். வெறுமனே ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவது, மது கடை மதுக்கடைகளை மூடுங்கள் என்று தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பது, இவை மட்டும் போதாது என்று ஒரு கணத்தில் சிந்தித்த நாம், இந்த மதுவினால் மிக அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார்? இளைஞர்கள். இளைஞர்களாக இருப்பவர்கள் பெரிதாக பாதிக்கப்படுகிறார்கள். இது மெல்ல மெல்ல மாணவர் உலகத்திற்குள்ளேயும் நுழைந்து விட்டது. எனவே இதை எதிர்த்து இந்த இளைஞர்கள், இந்த மாணவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்தோம். அதற்காக நம் இயக்க நண்பர்கள் அத்துணை பேரும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மேல்நிலைப் பள்ளிகள், அனைத்து கல்லூரிகள் ஆகியவற்றிற்கு நேரிடையாக சென்று மாணவர்களையும் மாணவியரையும் சந்தித்து டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் அரசுக்கு கோரிக்கை தருகிறார் போல் நாம் விண்ணப்பம் தயாரித்து ஏறக்குறைய பதினாறு லட்சத்திற்கு மேற்பட்டவர்களுடைய கையொப்பங்களை பெற்று நாம் அன்றைய ஜெயலலிதா அரசிடம் நேரிடையாகவே கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுத்த அந்த பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்து அடங்கிய படிவங்கள் அனைத்தும் குப்பை கூடைக்குத்தான் போய் சேர்ந்தன. ஆனாலும் நாம் அதை பற்றி கவலைப்படவில்லை, சோர்ந்து விடவில்லை. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் முதல் முறையாக மாற்று திட்டத்தை கொடுத்த ஒரே கட்சி காந்திய மக்கள் இயக்கமாக இருந்த நாம் தான். ஏனென்றால் திரும்ப திரும்ப ஜெயலலிதா அவர்கள் சொன்னார், இப்பொழுது பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் வருகிறது. இது நான் சொல்வது ரெண்டாயிரத்து பனிரெண்டில். ரெண்டாயிரத்து பனிரெண்டில் அரசுக்கு வரக்கூடிய மது வருமானம் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வருகிறது. இந்த வருமானத்தை நாங்கள் முழுக்க நலிவுற்ற மக்களின் நலனுக்காகத்தான் பயன்படுத்துகிறோம். இந்த வருமானத்தை இழந்துவிட்டால் இந்த திட்டங்கள் அனைத்தும் கைவிடப்படுகின்ற அவலம் வந்து சேரும். இதை இவர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்னார். இப்படி முதல்வராக இருந்த ஜெயலலிதா சொன்ன பொழுது நாம் அதற்கு சமூக பொறுப்புணர்வுடன் மிகச்சரியாக திட்டமிட்டு இந்த பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பு என்று நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அரசுக்கு மதுவின் மூலம் அல்லாமல் வரி வருவாய் வருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு நாங்கள் விரிவாக விளக்குகிறோம் என்று சொல்லி அதற்காக ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நாம் மதுவிலக்கு மாநாடு என்று நடத்தினோம். அந்த மாநாட்டில் வைகோ அவர்கள் வந்து பேசினார், தா பாண்டியன் அவர்கள் வந்து பேசினார், ஜவஹர்லா வந்து பேசினார். மிகச்சிறந்த முறையில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே தான் நாம் இந்த திட்ட அறிக்கையை வெளிப்படுத்தினோம்.
அந்த திட்ட அறிக்கையின் நகல் இதுதான். ரெண்டாயிரத்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்து பன்னிரெண்டு சனிக்கிழமை சென்னை எழும்பூரில் நடைபெற்ற அந்த மதுவிலக்கு மாநாட்டில்தான் மாற்று திட்ட அறிக்கையை நாம் வெளியிட்டோம். இந்த அறிக்கையை நாம் ஜெயலலிதா அரசிடம் சமர்ப்பித்தோம். இன்று கூட இந்த அறிக்கையில் ஒவ்வொரு வரியாக நீங்கள் படித்து பார்த்தால் இதைவிட தெளிவாக மதுக்கடைகளை மூடுவதற்கும் மதுக்கடைகளை மூடிய பின்பு வருவாயை தேடுவதற்கும் வழிகளை யாரும் சொல்லி இருக்க முடியாது. எனவே இவ்வளவு காரியங்களை நாம் செய்த பொழுது நமக்கு பின்னால் யாரும் இல்லை. மதுவுக்கு எதிராக அனைவரும் திரள வேண்டும் என்று நாம் குரல் கொடுத்த பொழுது நம்மோடு தோளோடு தோள் நின்று கைகோர்த்து போராடுவதற்கும் குரல் கொடுப்பதற்கும் எந்த சக்தியும் வரவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். அன்று நாம் மிக தீவிரமாக களப்பணியாற்றிய பொழுது யாரும் நம்மோடு சேர்ந்து நிற்கவில்லை என்பதற்காக மனதளவில் வருந்தினாலும் நம்முடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தன. இப்பொழுதும் நாம் இந்த ரெண்டு லட்சியங்களை வைத்துக்கொண்டுதான் அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதைவிட தெளிவாக மக்கள் நலன் சார்ந்த லட்சியங்களோ கோஷங்களோ கொள்கைகளோ வேறு எதுவும் இருக்க முடியாது என்று இதயபூர்வமாக நான் நம்புகிறேன். என்றால் மதுவற்ற மாநிலம் இந்த மண்ணில் உருவாக வேண்டும். ஊழலற்ற நிர்வாகத்தை நம் மக்கள் சந்திக்க வேண்டும். இந்த இரண்டும் நிகழ்ந்துவிட்டால் தமிழகம் உண்மையான பொன்விடியலை நிச்சயமாக காண்பதற்கான வழி பிறக்கும். ஆனால் இதை முன்னெடுத்து செல்வதற்காக முனையக்கூடிய நமக்கு பின்னால் மிகப்பெரிய சக்திகள் யாரும் இல்லை. ஊடகங்களின் ஆதரவு இல்லை. நாம் பெரும் பணக்காரர்களிடம் போய் கையேந்தி பிச்சை ஏற்பதும் இல்லை. அல்லது பல அரசியல் கட்சிகளிடம் சென்று நாம் கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியின் மூலமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அதன் மூலம் அரசியல் நடத்தியும் நமக்கு பழக்கம் இல்லை. நாம் நம்மளவில் நம்முடைய இயக்க தொண்டர்கள் ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், நூறு ரூபாய் என்று அவரவர் சக்திக்கு உட்பட்ட வகையில் சேர்த்து அவற்றை மையமாக வைத்துக்கொண்டு அந்த நிதி ஆதாரத்தின் மூலமாகத்தான் நாம் தமிழகம் முழுவதும் இதை ஒரு நாட்டு நற்பணியாக தொடர்ந்து நடத்தி இருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய திருமாவளவன் அவர்கள் மதுவிலக்கு குறித்து பேசத் தொடங்கி இருப்பதே மகிழ்ச்சிக்குரியது. காரணம், தமிழ்நாட்டில் பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்கள்தான் பெரும்பாலான அளவுக்கு தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடியவர்கள். இன்னும் அவர்கள் மேல்தட்டுக்கு வந்து சேர முடியவில்லை. பல தடைகளை தகர்த்து எறிந்துவிட்டுத்தான் அவர்கள் மேல் தட்டுக்கு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. அவர்களுக்கு வரக்கூடிய மிக குறைந்த வருவாய் முழுவதுமாக இந்த டாஸ்மாக் கடைகளுக்கு சென்று விடுகிறது.
பொதுவாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் குடிகாரர்களாக மாறிவிட்டார்கள், குடிக்கு இரையாகிவிட்டார்கள். பணம் வைத்திருப்பவர்கள் குடிக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் பணத்தை தேடுவதற்கு கூட சக்தியற்றவர்களாக இருக்கக்கூடிய அடித்தட்டிலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த குடிக்கு இரையாவதை நம்மால் ஜீரணிக்க முடியவில்லை. அதனால் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய திருமாவளவன், அவர் வெறுமனே ஒரு ஜாதிய கட்சியாக இருக்கிறார் என்று நான் எப்பொழுதும் சொன்னதில்லை. காரணம், தலித்துகளை ஒரு ஜாதியாக நான் பார்ப்பதும் இல்லை. அதனால் சமூக நலன் சார்ந்து பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதனுடைய தலைவர் திருமாவளவனும் பல்வேறு கருத்துக்களை தமிழகம் சார்ந்த முறையில் அவர் சிந்தித்து வெளிப்படுத்தி இயக்கத்தை நடத்துகிறார். இவற்றையெல்லாம் நான் மறுக்கவில்லை. இப்பொழுது என்னுடைய ஒரே கேள்வி, நீங்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று புறப்பட்டிருக்கிறீர்கள், மகிழ்ச்சிக்கு உரியது. இதை நான் எந்த விமர்சனத்திற்கும் உட்படுத்த விரும்பவில்லை. நோக்கம் மிக சிறப்பாக இருக்குமானால் அந்த நோக்கத்திற்கு உள் உள்ளே உள்நோக்கம் கற்பிக்க நான் ஒருபோதும் முயல மாட்டேன். ஆனால் எனக்கான ஐயம் இருக்கிறது. திருமாவளவன் என்ன சொல்கிறார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை உடனே மூட வேண்டும். தமிழகத்தில் வரக்கூடிய மது வருவாய்க்கு மாற்றாக பல்வேறு வடிவங்களில் நாம் வருவாயை தீட்டுவதற்கு வழி உண்டு என்று நாம் விளக்கியதைப் போல அவர் விளக்கினால் நான் மகிழ்ச்சி அடைவேன். அவர் திரும்ப திரும்ப எதை சொல்கிறார்? தேசிய அளவில் இந்த மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கிறார். இது போகாத ஊருக்கு புறப்படுகிற பயணமாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. இல்லாத ஊருக்கு நாம் பயணப்படுகிற நிலை என்றுதான் இன்னும் கூட சொல்லுவேன். காரணம், இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வர வேண்டும் என்று நாம் நினைத்தால் அது என்று சாத்தியம்? நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் மதுவுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும். அனைத்து மாநில அரசுகளும் மதுவிலக்கு என்ற நிலைப்பாட்டில் வந்து நிற்க வேண்டும். மத்திய அரசு அதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்திய அரசு இதில் முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். இந்திய அரசு இதை முன்னெடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் திருமாவளவன் முழங்கிய பொழுதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுந்து நின்று முழுக்க முழுக்க மது என்பது மாநிலத்தின் உரிமைக்கு உட்பட்டதாக இருக்கிற பொழுது இதில் நீங்கள் மத்திய அரசை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார். ஆக நான் திருமாவளவனை கேட்க விரும்புவது, மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவது அல்லது மதுக்கடைகளை திறப்பது முற்ற முழுக்க மாநில அரசினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட செயல். இதில் மத்திய அரசுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது என்று நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இப்பொழுது நான் என்ன கேட்கிறேன், குஜராத்தில் இருக்கிறது பூரண மதுவிலக்கு, குஜராத்தில் இருக்கிறது. இந்தியா முழுவதும் மதுவிலக்கு இருந்தால்தான் குஜராத்தில் நாங்கள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று அவர்கள் சொல்லவில்லையே. சமீபத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்து பதினாறில் பீகாரில் நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கிறார், பூரண மதுவிலக்கை கொண்டு வந்திருக்கிறார். பூரண மதுவிலக்கை கொண்டு வந்த அவர் இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வந்த பிறகு நான் மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று சொல்லவில்லையே. மத்திய அரசு இதன் மூலம் ஏற்படக்கூடிய இழப்பை ஈடுகட்ட வேண்டும் என்று நிபந்தனையை விதிக்கவில்லையே. சொல்ல போனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மதுவின் மூலமாக வரக்கூடிய வருவாய் என்பது ஏறக்குறைய நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய். நீங்கள் இன்றைக்கு மதுக்கடைகளை முழுவதுமாக மூடினால் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இழப்புக்கு உள்ளாவீர்கள். ஆனால் பீகாரில் மதுக்கடைகளை மூடிய பொழுது மதுவின் மூலமாக வந்த வருமானம் அறுபதாயிரம் கோடி ரூபாய். அறுபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு குறித்து கவலைப்படாமல் நிதிஷ்குமார் மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்து மதுக்கடைகளை மூடிவிட்டார். பீகாரில் மூடுகிற பொழுது, குஜராத்தில் மூடி இருக்கிற பொழுது, கிழக்கின் வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நாகாலாந்து போன்ற மாநிலங்களில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தி இருக்கிற பொழுது இந்த தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்றுதானே நாம் பேச வேண்டும். இதில் எதற்காக மத்திய அரசை நாம் கைகாட்டுவது? எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறோம் என்பதனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையுடைய எதிர்ப்பையும் நாம் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் நாம் முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்து நடக்கக்கூடிய இயக்கமாக நம்முடைய இயக்கத்தை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்று இரண்டு நிலைப்பாடுகளுக்கு இடையே நின்று சிக்கி தவிக்கிறார் திருமாவளவன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூடுங்கள் என்பதோடு உங்களுடைய மாநாட்டில் நீங்கள் குரல் கொடுங்கள். இதில் இந்திய அரசு குறித்தும் மற்ற மாநிலங்கள் குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மதுவினால் ஏற்படக்கூடிய இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கு மத்திய அரசு உதவி செய்தால்தான் முடியும் என்பது இல்லை. நீங்கள் இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்கு தமிழ்நாட்டிலேயே நம்மால் முடியும் என்பதற்குத்தான் இந்த திட்ட அறிக்கை கொடுத்திருக்கிறோம். வேண்டுமானால் திருமாவளவன் கேட்டால் இந்த திட்ட அறிக்கையை நான் கொடுக்கிறேன். இது பப்ளிக் டொமைனில் பொதுமக்கள் அனைவருடைய பார்வைக்கும் இருக்கக்கூடிய அறிக்கை தான். இந்த அறிக்கையை ஒரு முறை திருமாவளவன் படித்து பார்க்கட்டும். இந்த அறிக்கையை படித்த பிறகு நீங்கள் அறுபதாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு இந்த அரசுக்கு வரி வருவாய் கூடுதலாக வர வேண்டுமா? நிச்சயமாக கொண்டு வர முடியும். எனவே இந்த மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று அவர் குரல் கொடுக்க முன்வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளை அதற்காக தேர்ந்தெடுத்திருப்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியை தருகிறது.
எந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தின் மூலமாக அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்களை இழந்தோமோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே மகளிரை பெருமளவுக்கு திரட்டி அவர் மாநாடு நடத்த இருப்பது என்பது இன்னும் சிறப்பானது. இவற்றிலெல்லாம் நான் எந்த குறையும் காணவில்லை. அவர் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார், விஜய் கட்சிக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார், மற்ற ஜனநாயக சக்திகளும் இவற்றில் இணைந்து கொள்ளலாம் என்று பொதுவாக சொல்லியிருக்கிறார். அவருடைய அரசியல் என்பதே மதவாத சாதிய கட்சிகளை தள்ளி வைத்துவிட்டு நாம் அரசியல் நடத்துகிறோம் என்று தொடர்ந்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில் அந்த இரண்டு நிபந்தனைகளை அவர் சொல்கிறார். மதவாத அமைப்புகளை தள்ளி வைப்பது என்று சொன்னால் நீங்கள் இந்த மதவாத அமைப்பு என்று எதை சொல்கிறீர்கள்? பாரதிய ஜனதா கட்சியை தானே சொல்கிறீர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணியில் இல்லையா? இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து கூட்டணியில் இருந்து ஆட்சியிலும் அதிகாரத்தை திமுக பகிர்ந்து கொள்ளவில்லையா? அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் எந்த மதவாத கட்சியை பற்றி பேசுகிறீர்கள்? சரி, அதிமுகவுக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்கிறீர்களே, அதிமுக என்ன மதுக்கடைகளுக்கு எதிரான கட்சியா? மதுவிலக்கு வந்தாக வேண்டும் என்று முனைப்போடு தவம் இருக்கக்கூடிய கட்சியா? நீங்கள் முதல்வராக நம்முடைய எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்ற பத்து நாட்களுக்குள் நானும் நீங்களும் மற்ற நிர்வாகிகளும் சென்று கோட்டையில் அவரை சந்தித்தோம். முதல்வராக இருந்த எடப்பாடியை நாம் சந்தித்தோம். சந்தித்து அவரிடமும் நாம் ஒரு மனு கொடுத்தோம். ஐயா, கருணாநிதி அவர்களால் இந்த சாராயம் தமிழகத்திற்கு அறிமுகமாகி இன்றைக்கு சந்து முனைகளிலெல்லாம் சாராய வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிற சீரழிவு வந்துவிட்டது. இந்த பாவத்தை செய்தவர் கருணாநிதி. அதற்கு பிறகு எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று இந்த பாவம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் புதிதாக இந்த நாற்காலியில் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் பெரிதாக மக்களை ஈர்த்த ஒரு மகத்தான தலைவர் இல்லை. ஆனால் இந்த மக்கள் கொண்டாடக்கூடிய நிலையில் நீங்கள் இரண்டு செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று நான் சொன்னேன். அதை நாம் மனுவாகவும் கொடுத்தோம். ஒன்று, பூரண மதுவிலக்கை நீங்கள் உடனடியாக கொண்டு வாருங்கள். வரலாற்று மனிதராக நீங்கள் திகழ்வீர்கள். கருணாநிதி செய்த பாவத்தை நீங்கள் முழுவதுமாக துடைத்தெறிந்து தமிழகத்தை மதுவின் பிடியிலே இருந்து விடுவித்து விட்ட மகத்தான முதல்வராக வரலாற்றில் இடம்பெறுவீர்கள், பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுவீர்கள். இதை நீங்கள் செய்யுங்கள் என்று நாம் சொல்வோம். அதே போன்று ஊழலுக்கு எதிரான கட்சி உங்களுடைய கட்சி, ஊழலுக்கு எதிரான ஆட்சியைத்தான் நீங்கள் முழுமையாக தரப்போகிறீர்கள் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக நீங்கள் லோக் ஆயுக்தாவை எப்படி கர்நாடகத்தில் மிக கடுமையான கூர்மையான பற்களோடு அது இயங்குகிறதோ அதுபோன்று ஒரு கடுமையான திட்டங்களோடு இந்த லோக் ஆயுக்தாவை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இரண்டு பரிந்துரைகளை நாம் எடப்பாடி அவரிடம் கொண்டு போய் சமர்ப்பித்தோம், மனுவை கொடுத்தோம். அவரால் உடனடியாக செய்ய முடியும் என்று சொல்ல இயலவில்லை. ஏனென்றால் இதன் மூலம் வரக்கூடிய வருவாயை உடனடியாக இழப்பதற்கு எந்த ஆட்சியாளரும் தயாராக இருக்க மாட்டார்கள். எனவே பார்ப்போம் என்று சொன்னார்.
ஆக தமிழ்நாட்டில் என்னுடைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக கோட்டைக்கு சென்று முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுத்தது என்பது இந்த மதுக்கடைகளை மூடுவதற்காகத்தான். ஆனால் நான்காண்டு காலம் அவருடைய ஆட்சி ஏறக்குறைய நடந்தது. மதுக்கடைகளை மூடிவிட்டாரா? மது விலக்கை கொண்டு வந்தாரா? மதுவை முழுமையாக தமிழகத்திலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் வரவேற்க தயாராக இல்லை. அதை சாதிய கட்சி என்று முத்திரை குத்துகிறீர்கள். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோடும் நீங்கள் எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறீர்கள்? மிக நெருக்கமாக நீங்கள் இருந்தீர்கள். தமிழ் குடிதாங்கி என்றெல்லாம் மாறி மாறி பட்டங்களை நீங்கள் வழங்கி கொண்ட போது அது சாதிய கட்சியாக உங்களுக்கு தெரியவில்லையா? மதுவுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்க தயாராக இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீங்கள் அழைப்பு கொடுக்க தயாராக இல்லை. நீங்கள் தருமபுரியில் மாணவியர் இருந்த நிலையில் பேருந்துகள் எரிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து நீங்கள் பெரிதாக குரல் கொடுத்தீர்கள். அப்பொழுது நீங்கள் ஒரு போராட்டத்தை வடிவமைக்கிற பொழுது நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் சென்று நீங்கள் அவர்களை அழைத்தீர்கள். அந்த அளவுக்கு சமூக நலனுக்காக நீங்கள் எந்த வேற்றுமையும் கருதாமல் அன்று நீங்கள் அனைவரையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள். இன்று ஏன் அந்த நிலைப்பாட்டிலிருந்து நீங்கள் மாறுகிறீர்கள்? நீங்கள் தேர்தல் அரசியல் என்பது வேறு, மக்கள் நலன் சார்ந்த அரசியல் என்பது வேறு. அதையும் திருமாவளவனே சொல்கிறார். எனவே இந்த மக்கள் நலன் சார்ந்த மதுவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்ல வேண்டாமா? இதில் எதற்கு அவர் பேதப்படுத்துகிறார் என்று நமக்கு புரியவில்லை. இதுவரையில் விஜய் இப்பொழுதுதான் கட்சி தொடங்கி இருக்கிறார். அவர் எல்லா படங்களிலும் மதுவோடு தான் அவர் நடித்திருக்கிறார். ஆனால் அவருக்கு இவர் அழைப்பு கொடுக்கிறார். பொருத்தப்பாடே இல்லை. இதுவரையில் விஜய் கட்சியை தொடங்கவில்லை. அவர் இந்த மதுக்கடைகளை மூடுவது குறித்து இதுவரை வாய் திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு அன்பழைப்பு விடுக்கிற திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் மதவாத அமைப்பு, சாதிய அமைப்பு என்று புறம் தள்ளிவிட்டு அண்ணா திமுகவை மட்டும் அழைக்கிறார் என்றால் அங்கேதான் நுண்ணரசியல் இருக்கிறது. அங்கேதான் உண்மையில் நுண்ணரசியல் இருக்கிறது. அதிமுக முழுக்க முழுக்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூடிவிட வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் நீங்கள் அவர்களிடம் போய் நிற்கலாம். அவர்கள் தானே இதை முழுக்க முழுக்க அரசு கடைகளாக, அரசே சாராயத்தை விற்கக்கூடிய நிலையை கொண்டு வந்ததே அதிமுக தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் டாஸ்மாகை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். ரெண்டாயிரத்து மூணில் அரசே தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து சாராயத்தை விற்பதற்கான சரித்திரத்தை படைத்ததே அதிமுக தானே. அந்த அதிமுகவுக்கு நீங்கள் அன்பழைப்பு விடுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் திமுகவுக்கு எதையோ சொல்ல நினைக்கிறீர்கள். திமுகவுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கட்சி அதிமுக.
இன்றைக்கு திமுகவுக்குள்ளே உங்களுக்கு சில நெருடல்கள் இருக்கின்றன. அந்த நெருடல்களின் மூலமாக நீங்கள் திமுகவுக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையை தருவதற்கு முனைகிறீர்கள். நீங்கள் எங்களை சரியாக கவனிக்கவில்லை என்றால், நாங்கள் கேட்கிறபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொகுதிகளை நீங்கள் தாராளமாக வழங்குவதற்கு தயங்கினால் நாங்கள் உங்களை விட்டு செல்வதற்கும் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு புரிதல் திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு வர வேண்டும் என்பதற்கான அச்சுறுத்தல் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அன்பழைப்பு விடுவது என்று நான் மட்டுமல்ல, சாதாரணமாக அரசியலை பார்க்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் இந்த முடிவுக்குத்தான் வர முடியும். ஆனால் இப்பொழுதும் சொல்கிறேன், இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு திருமாவளவனுடைய முயற்சியை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடக்கட்டும், அந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெறட்டும், ஏராளமான மக்கள் திரள் அந்த மாநாட்டில் கூடட்டும். அங்கிருந்து இந்த பூரண மதுவிலக்கை நோக்கி திருமாவளவன் அவர்கள் நடக்கட்டும். திருமாவளவனால் இந்த தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் மூடப்பட்டன என்கிற சரித்திரம் எழுதப்படட்டும். எல்லா புகழும் திருமாவளவனுக்கே சென்று சேரட்டும். அதில் நமக்கு எந்த தடையும் இல்லை என்பதைத்தான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
மதுவற்ற மாநிலம் என்ற லட்சியத்தை நோக்கி தமிழகம் நடக்கட்டும். உங்களுடைய எண்ணம் ஈடேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் ஒரு நிகழ்வில் நாம் சந்திப்போம்.
உடல்நிலை சரியாக இல்லை, இன்னும் பயண களைப்பிலிருந்து நான் விடுபடவில்லை. அதனால் விரிவாக மற்றவற்றை பற்றி நாம் அடுத்த நேர்காணலில் பேசுவோம். நன்றி குமரையா.